بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كتابه العزيز: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم في حديثه الشريف: إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சலாத்தும் சலாமும் அகிலத்தின் அருட்கொடை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தார்கள் மீதும், அவர்களது உத்தம தோழர்கள் அனைவரின் மீதும் மற்றும் அல்லாஹுடைய இல்லத்தில் அவனை வணங்கியவர்களாக, நற்செயல்களை தேடியவர்களாக, அவனது அன்பையும் மன்னிப்பையும் அருளையும் எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய ரமலான் உரையில் ஈமானை புதுப்பிப்பது தொடர்பான சில செய்திகளை உங்களுடைய சிந்தனையில பதிய வைக்கலாம் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை திருக்குரானில் மனித சமுதாயத்திற்கு செய்த நிஅமத்துகளை பற்றி சொல்லி காட்டும் பொழுது, وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا, அல்லாஹ் உங்கள் மீது செய்த அருட்கொடைகளை நீங்கள் என்ன நினைத்தால், என்ன முனைந்தால் உங்களால் எண்ணி முடிக்க முடியாது. எவ்வளவு எண்ணினாலும் அந்த எண்ணிக்கையை விட ஒரு படி அல்லாஹ்வுடைய நியமத் அதிகமாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இந்த வசனத்தின் ஒளியில் அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நம்முடைய நியமத்தை செய்திருப்பதாக குறிப்பிடுகிறார். அப்ப இந்த நியமத்துகளில் மிக பெரியது, முதன்மையானது எதுன்னு கேட்டா நமக்கு வழங்கப்பட்ட ஈமான். ஈமானை தாண்டி நமது வாழ்க்கையில் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற அத்துணையும் இறைவன் புறத்திலிருந்து நமக்கு வழங்கப்பட்ட அதிகப்படியான நியமத்துகள், எக்ஸ்ட்ரா போனஸ். அதெல்லாம் அது எதுவா இருக்கட்டும், நல்ல வீடாக இருக்கட்டும், நல்ல பொருளாதாரமாக இருக்கட்டும், நல்ல மனைவியாக இருக்கட்டும், நல்ல கணவனாக இருக்கட்டும், நல்ல படிப்பாக இருக்கட்டும், நல்ல வேலையாக இருக்கட்டும், நல்ல எதிர்காலமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இதெல்லாம் ஈமானை தாண்டி நமக்கு கிடைச்சிருக்கிற அதிகப்படியான நியமத்து. ஆனா முக்கியமான பெரிய நியமத்து எதுதான்? ஈமான், இறை நம்பிக்கை. இந்த இறை நம்பிக்கையை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த கடமையும் இருக்கிறது. அல்லாஹ் திருமறை திருக்குரானில் இதற்கான அறிவுரையை, கட்டளையை நமக்கு கொடுப்பதை பார்க்கிறோம்.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஆமினூ பில்லாஹி வ ரசூலிஹி. ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, அல்லாஹ்வையும் ரசூலையும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளுங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தில் நமது ஈமானை நாம் புதுப்பிக்க வேண்டும் என்கிற கருத்தை தான் அல்லாஹ் சொல்றான். ஏன் அப்படின்னா, இந்த அழைப்பு யூதர்களுக்கு கொடுக்கப்படவில்லை, நசாராக்களுக்கு கொடுக்கப்படவில்லை, அல்லது யா ஐயுஹன்னாஸ் மக்களே என்று அழைத்து கொடுக்கப்படவில்லை. யூதர்களை அல்லாஹ் அழைச்சி சொல்லி இருந்தா அவர்களை இஸ்லாத்தை ஏற்க சொல்கிறான் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கலாம். நசாராக்களை அழைச்சி இப்படி சொல்லி இருந்தா அவர்களையும் இஸ்லாத்தை ஏற்க சொல்கிறான் என்று புரிஞ்சுக்கலாம். உலக மக்களை அழைச்சி அல்லாஹ் சொல்லி இருந்தாலும் அவங்களும் இஸ்லாத்துக்குள்ள வாங்க என்று அல்லாஹ் அழைப்பு கொடுக்கிறான் என்று நாம புரிஞ்சுக்கலாம். ஆனா இங்கு அழைப்பு கொடுக்கப்பட்டதே யாருக்கு? ஈமான் கொண்டவர்களுக்கு தான். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் ஈமான் கொள்ளுங்கள் என்றால் நமது ஈமானை புதுப்பிக்க வேண்டும் என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமது ஈமானை புதுப்பிக்க வேண்டும் என்ற அறிவுரையை, ஆலோசனையை நமக்கு தந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்வதை பாருங்கள். இன்னல் ஈமான லயஹ்லகு ஃபீ ஜௌஃபி அஹதிக்கும் கமா யஹ்லகு ஸௌப். ஒரு ஆடை பயன்படுத்த பயன்படுத்த அது எப்படி கலர் மங்கி இறுதியாக இற்று போய் விடுகிறதோ அதே மாதிரி உங்களுடைய உள்ளத்திலே உள்ள ஈமானும் இற்று போய் விடுகிறது, பலகீனம் அடைகிறது. ஈமானை புதுப்பிக்கிற விஷயத்துல சஹாபாக்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற அந்த வரலாற்று பகுதியை நாம் பார்த்தோம் என்றால், சஹாபாக்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சந்தித்து அழைப்பு கொடுத்து கொள்வார்களாம். என்னன்னு? தாலவ் மின் சாஅத்தன். அழைப்பெல்லாம் துன்யாவை சுற்றி இருக்கும், துன்யாவை மையமாக அடிப்படையாக வைத்து இருக்கும். ஒருவரை சந்திக்கும் போது வாங்கலாம் டீ குடிக்க போகலாம், வாங்கலாம் சாப்பிடலாம், வாங்கலாம் விளையாடலாம் அப்படின்னு தான் கூப்பிடுவோம். என்றாவது ஒரு நாள் வாங்கலேன் நாம கொஞ்ச நேரம் உட்காந்து ஈமான் கொள்வோம் அப்படின்னு கூப்பிட்டுருக்கோமா? சஹாபாக்கள் இப்படி தங்களுக்கு மத்தியில் அழைப்பு கொடுப்பவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? தங்கள் ஈமானை புதுப்பிக்கிற விஷயத்துல அவர்கள் பெரிய கவனம் எடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம விளங்கணும். அப்ப நாமும் என்ன செய்யணும்? அதை தொடர்ந்து நம்முடைய ஈமானை புதுப்பிக்கணும்.
ஏன் நம்முடைய ஈமானை புதுப்பிக்க வேண்டும் அப்படின்னா, நாம் அல்லாஹுவின் மீதும் அல்லாஹ்வுடைய ரசூலின் மீதும் மறுமை நாளின் மீதும் வைத்திருக்கிற அந்த நம்பிக்கை, விசுவாசம், அது எப்போதும் கூடாமல் குறையாமல் ஒரே சீராக இருந்து விடுவதில்லை. சில நேரங்கள்ல அது கூடிக்கிட்டே போகும், சில நேரங்கள்ல அது குறைஞ்சிக்கிட்டே போகும். நம்முடைய ஈமான் கூடுனா பிரச்சனை இல்லை, அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு லாபம்தான். உலகத்திலையும் நாம நல்லா வாழ போறோம், மரணத்துக்கு பிறகு உள்ள அந்த வாழ்க்கையிலையும் நாம நல்லா வாழ போறோம். ஆனால் நம்முடைய ஈமான் குறையும் என்றால் அதனால நமக்கு பெரிய ஆபத்து இருக்கா இல்லையா? அதனால பெரிய விளைவு நமக்கு ஏற்படுமா இல்லையா? அதனாலதான் அன்புக்குரியவர்களே, நமது ஈமானை அதை குறைய விடாமல் என்ன செய்யணும்? கூட்டிக்கிட்டே இருக்கணும், புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும். இன்னும் நம்முடைய உள்ளத்திலே உள்ள ஈமானை ஏன் புதுப்பிக்க வேண்டும் என்கிற காரணத்தை அறிய வேண்டுமா? நாளை மறுமை நாளில் நம்முடைய ஈமான் அளக்கப்பட இருக்கிறது. எப்படி நம்முடைய நன்மையும் தீமையும் தராசை கொண்டு அளப்பது உறுதியோ, அதுபோன்று நம்முடைய உள்ளத்திலே பாய்ந்த அந்த ஈமானையும் அல்லாஹ் அளக்க இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது பற்றி நமக்கு ஹதீஸிலே குறிப்பிடுகிறார்கள். சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நாளை மறுமை நாளில் குண்டான பருமனான ஒரு மனிதன் கொண்டு வரப்பட்டு அல்லாஹ்வுடைய தராசிலே வைத்து அவன் அளக்கப்படுவான். அப்படி அளக்கிற சமயத்தில் அவனுக்கு கொசுவினுடைய ரக்கை அளவுக்கு கூட எடை இருக்காது. கொசுவுடைய ரக்கை அளவுக்கு கூட அவனுக்கு வெயிட் இருக்காதான். நீங்கள் விரும்பினால் இந்த வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வசனத்தையும் அந்த இடத்திலே ஓதி காட்டுகிறார்கள். ஃபலா நுகீமு லஹும் யௌமல் கியாமத்தி வஸ்னா. மறுமை நாளில் அவனுக்கு நாம் யாதொரு எடையையும் ஏற்படுத்த மாட்டோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த வசனத்தை ஓதிக்குங்க என்று சொல்லி காட்டுறான். இப்னு மசூத் ரதியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த சிறப்பு என்ன தெரியுமா? இவரை அல்லாஹ் தராசிலே வைத்து அளந்து பார்க்கும் பொழுது, அல்லது இவரது இரண்டு கால்களை மட்டும் அல்லாஹ் தராசிலே வைத்து அளந்து பார்க்கும் பொழுது உஹது மலையை விட இவருக்கு வெயிட் இருக்கும், உஹது மலையை விட அதிக கனம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒல்லியாக மெலிந்து இருக்கக்கூடிய ஒரு நபித்தோழர். அவரது கால்கள் இன்னும் என்ன செஞ்சிருக்கும்? மெலிஞ்சிருக்கும். எப்ப சொன்ன சிறப்பு தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல் துலக்குவதற்கு மிஸ்வாக்கு குச்சி தேவைப்பட்டுச்சு. அந்த நேரத்தில் அதை ஒடிப்பதற்காக மரம் ஏறி அவர் ஒடிச்சார். அப்ப காத்து அடிச்சு அவருடைய கீழாடை விலகி அவருடைய அந்த இரு மெலிந்த கால்களும் வெளியில தெரிஞ்சிச்சு. உடனே இதை முஸ்லிம்கள் எல்லாம் பார்த்துட்டு சிரிச்சாங்க. என்ன இது, ஒரு காத்துக்கு தாங்காத ஆளா இருப்பார் போல, புல் தடிக்கு கீழே விழுந்துருவார் போல, அந்த மாதிரி ரொம்ப மெலிந்திருக்காரே அப்படின்னு. அப்பத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிறப்பு அறிவிக்கிறாங்க. யாரை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீர்கள்? இவர் எப்பேற்பட்ட சிறப்புக்குரியவர் தெரியுமா? மறுமை நாளில் அல்லாஹ் இவரை அளந்து பார்க்கும் பொழுது அல்லது இவரது கால்களை அளந்து பார்க்கும் பொழுது உஹது மலையை விட இவருக்கு கனம் இருக்கும். அன்பிற்குரியவர்களே, கொஞ்சம் சிந்தித்து பார்க்கணும். குண்டா பருமனா இருக்கிற ஒரு மனிதருக்கு அங்கே வெயிட் இல்லாமல் போகுது. மெலிந்து ஒல்லியா இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கு அங்க வெயிட் அதிகமாக கிடைக்குது. அப்படின்னா இது எதை வச்சு? உள்ளத்துல பாஞ்ச, உள்ளத்துல இருக்கிற, உள்ளத்துல சுமந்த அந்த ஈமான், இறை நம்பிக்கையை வச்சு இந்த வெயிட்டு அவர்களுக்கு ஏற்படுது. அப்ப நாளை மறுமை நாளில் நம்முடைய ஈமானையும் அல்லாஹ் அளக்கும் போது அதிக கனமுடையதாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய ஈமானை குறைய விடாம அதை என்ன செய்யணும்? புதுப்பிச்சுக்கிட்டே இருக்கணும், கூட்டிக்கிட்டே இருக்கணும். அன்பிற்குரியவர்களே, ஹதீஸ்ல ஈமானுடைய கடைசி 4 அளவு சொல்லப்படுது. கடைசி